Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான இட்லியும் அதுக்கேற்ற மாதிரி சைடிஷ் கார சட்னி வித் தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு 4 தக்காளி எடுத்துக்கிட்டேன். 3 பெரிய வெங்காயத்தை தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளியை நறுக்கி எடுத்து வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் சில்லு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 3 வரமிளகாய், அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வானல் ஹீட் ஆனப்புறம் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துட்டு அது கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வறுப்படட்டும். அது லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிரும் இல்லைன்னா. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுவே போதுமான ஸ்டேஜு. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதே வானலில் நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் கார சட்னி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எப்பயும் சாப்பிட்றத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கார சட்னி. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் நாம் நறுக்கி எடுத்து வச்சுருக்க தக்காளியும் இது கூடவே சேர்த்து நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினப்புறம் நாம் ஆல்ரெடி வதக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளி நல்லா ஆறினப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இது கூடவேவும் நம்ம ஆல்ரெடி நறுக்கி எடுத்து வச்சுருக்க தேங்காய் சில்லையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்புறம் எண்ணெயில் ஆல்ரெடி வதக்கி எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் தக்காளியும் சேர்த்து ஒன்றா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே உளுந்து, வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சட்னியை நம்ம தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை அது கூட சேர்த்து நல்லா வெடிச்சப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க சட்னியில் இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அரை மூடி தேங்காவை சில்லு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2 கைப்பிடி அளவு உடச்ச கடலை, 4 பச்சை மிளகாய், அப்புறம் 3 பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு கத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை தாளிச்சிடலாம் நம்ம. இப்போ வானல் ஹீட் ஆனப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு நல்லா வெடித்து வரும்போது கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சப்பறம் நம்ம சட்னியில் ஊற்றிடலாம் அதை. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி ரெடி ஆயிரும். நீங்களுமே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இட்லி கூட சேர்த்து இதை சர்வ் பண்ணிடலாம். இட்லி வித் கார சட்னி அப்புறம் தேங்காய் சட்னி சூப்பராக நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Subscribe our channel.